ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்குகள். இருமுடி இருள்முடியாக கூடாது. உன் கழுத்தை இருக்கும் முடியாக இருக்கக்கூடாது. உன் இருவினைகளையும் அறுக்கும் முடியாக இருக்க வேண்டும். எல்லோரையும் ஏந்திவருமாறு எடுத்துச் சொல். பாமர மக்களையெல்லாம் இருமுடி போட்டு அம்மாவிடம் அழைத்துக் கொண்டு வா. இதனால் என்ன பயன் என்று இப்போது உனக்குத் தெரியாது, காலம் உணர்த்தும். அப்போது உணர்ந்து கொள்வாய். இருமுடி தொண்டு பொறுப்புள்ள தொண்டு. அதனை பொறுப்பேற்றுச் செய். இருமுடி தொண்டு என்றும் வீண்போகாது. எங்கு பார்த்தாலும் நோய் நொடிகள், வன்முறைகள், கலகங்கள் பெருகி வருகின்றன. எவ்வளவுக்கெவ்வளவு இருமுடி பக்தர்கள் பெருகுகிறார்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு தணியும். அவற்றை இருமுடி தகர்த்து எறிந்துவிடும். இருமுடி அன்னதானத்திற்கு உன்னால் முடிந்ததைச் செய், மற்றவர்களையும் செய்ய வை. மழை, வெள்ளம், இயற்கையின் சீற்றங்களிலிருந்து விடுபடவும் இருமுடி ஏந்தி வர வேண்டும். தொண்டர்கள் சிறப்பாகச் செய்ய வேண்டும். பொறுப்பேற்றுச் செய்ய வேண்டும். உலகில் பல பாகங்களிலிருந்தும் இங்கு வந்து கொண்டு இருக்கிறான். இன்னும் பலர் வர காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது கிடைக்கு வாய்ப்பை நழுவ விடாதே. பாலகனை குருவாக ஏற்று பாதபூசை செய்து குரு காணிக்கை சமர்ப்பித்து குருஸ்தானத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து இருமுடியைச் சிறப்பாகச் செய்ய வேண்டும். இன்று எங்கு நோக்கினாலும் நோய்கள். காம நோய், இதய நோய், நரம்பு நோய், வாத நோய், காமவெறி நோய், சிறுநீரக நோய், முட்டுப்பிடிப்பு, தலைநோய் என பல நோய்கள். இவற்றை போக்க அங்கங்கே அன்ன தானம் செய். அன்னதானம் எல்லாவற்றிலிருந்தும் பாதுகாக்கும். தொண்டு செய்து கொண்டே வந்தால்தான் மனம் தூய்மை அடைந்து கொண்டே வரும். இல்லையென்றால் துண்டு துண்டாகப் போய்விடும். தருமம் செய். தருமம் செய்யாவிட்டால் யமதருமன் வருவான். பதவி வெறி, கொலைவெறி, இரத்தவெறி படிந்திருக்கும் உனது வீடோ உனது நிலமோ உனக்குச் சொந்தமாகவே இருந்தாலும் அதை நீ அனுபவிக்க முடியாது. ஆன்மாவிற்காக உடவே தவிர உடலுக்காக ஆன்மா அல்ல. தருமம், தொண்டு, பக்தியை வளர்த்து கொண்டு வளர்ச்சி பெற வேண்டும். மனம் போன போக்கில் வாழக்கூடாது. பணமே குறியாகவும் வாழக்கூடாது. இதயம், நுரையீரல், காது, கண் தொடர்பான நோய்கள் அதிகமாகும். இயற்கைச் சூழ்நிலையை மாசுபடுத்தி வந்ததால் ஏற்படும் வினைகள் இவை. ஆன்மீகத் துறையில் ஈடுபட்டுள்ள உங்கள் உள்ளமெல்லாம் ஒரே சீராக இருக்க வேண்டும். பக்தி வேண்டும், சுத்தி கூடாது. அமைதி, நிம்மதி இல்லையே, அருள்வாக்கும் கிடைக்க மாட்டேன் என்கிறதே என்றெல்லாம் நினைக்க வேண்டியதில்லை. அவ்வப்போது நான் கூறிவரும் கருத்துக்களை பின்பற்றி கிடைக்கிற வாய்ப்பையும் கொடுக்கிற வாய்ப்பையும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உன்னால் முடிந்தளவு ஏழை எளிய மக்களுக்கு இருமுடி போட்டு அம்மாவின் சன்னதிக்கு அழைத்து கொண்டு வா. உங்கள் பகுதியில் உள்ள மன்றங்களில் தொண்டு செய்யாமல் ஆலயத்திற்கு வந்து ஆடினால் மட்டும் போதாது. தொண்டர்களிடமும் பக்தர்களிடமும் பொது மக்களிடமும் அன்பும் பாசமும் இருந்தால் தான் அருள் கிடைக்கும். இதனை உணராமல் எந்த கோயிலுக்கு போனாலும் அருள் கிடைத்துவிடாது. நான் என்ற அகந்தைதான் பெரிய அழுக்கு. அந்த அழுக்கை அகற்றிக் கொள்ள வேண்டும். உன் ஆன்மாவை ஆட ஓட விடாமல் மனத்தால் கட்டுப்படுத்த வேண்டும். உள்ளத்தில் எழும் ஆசைகளை ஆன்ம முன்னேற்றத்திற்காக பயன்படுத்த வேண்டும். அழிவிற்கு பயன்படுத்தக் கூடாது. செவ்வாடை செவ்வாடையாக இருக்க வேண்டும். செல்லரிக்கும் ஆடையாக மாறிவிடக் கூடாது. உன் எண்ணமே உனக்கு யமனாக மாறும்.
உன் செய்கையே நாளை செய்தியாக மாறும். உன் உருவமே உன்னை உருள வைக்கும். உனது காதே உனக்கு கேடு விளைவிக்கும். உனது நாக்கே உனக்குச் சண்டையை உண்டாக்கிக் கொடுக்கும். எனவே தான் கட்டுப்பாடு தேவை. கட்டுப்பாட்டை வளர்த்து கொள்ள aanmigam தேவை. கட்டுப்பாடு குலைந்து போனதால் தான் இன்று எங்கும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்பன பெருகி வருகின்றன. யாரை கெடுக்கலாம், யாரை கொலை செய்யலாம் என்று வெறித்தனமாக அலைக்கிறான். இவற்றையெல்லாம் aanmigam ஒன்றால் தான் கட்டுப்படுத்த முடியும். இயற்கை சக்திகள் அனைத்தையும் aanmigam ஒன்றால் தான் கட்டுப்படுத்த முடியும். பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறேன். எந்த யுகத்திலும் தொழில்துறையிலும் அரசியல் துறையிலும் நாட்டு நடப்புத் துறையிலும் ஆன்மீகத் துறையிலும் எந்தத் துறையிலும் பெண்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. பெண்களால் எதையும் செய்ய முடியும், சாதிக்க முடியும் என்பதை உலகிற்கு காட்ட வேண்டி bangarudeivam பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வருகிறது. நல்லவன கெட்டவனாக முடியாது. அப்படியே கெட்டாலும் அவனைத திருத்திட முடியும். கெட்டவன் நல்லவனாக முடியாது. அவனை திருத்தவும் முடியாது. தெய்வம் மனிதன் ஆகலாம், மனிதன் தெய்வம் ஆகலாம். ஆன்மா ஒன்றுதான். ஆக்கப்படும் உருவங்கள்தான் வேறு வேறு. சமைக்கும் போது சில பண்டங்களை மூடி வைக்க வேண்டும். சில பண்டங்களை திறந்து வைக்க வேண்டும். அதுபோல சில விஷயங்களை மூடிமறைக்க வேண்டும். சில விஷயங்களை மனந்திறந்து பேச வேண்டும். பந்த பாசங்களை பரிமாறிக் கொள்ள வேண்டும். ஆன்மாவை பரிமாறிக் கொள்ள வேண்டும். உழைக்க வேண்டும், உழைத்துப் பிழைக்க வேண்டும் என்ற எண்ணமில்லாமல் உதைக்க வேண்டும். போய் பித்தலாட்டம் செய்து வாழ வேண்டும் என்ற நிலை வந்துவிட்டது. அந்த நிலை மாறி மற்றவர்களையும் அணைக்க வேண்டும், அன்பாக இருக்க வேண்டும் என்ற நிலை வரவேண்டும். அங்கனம் வராவிட்டால் இனி உலகில் அமைதியும் இருக்காது, இன்பமும் இருக்காது. விஞ்ஞான முன்னேற்றத்தால் இயற்கைக்கும் அழிவு உண்டு, செயற்கைக்கும் அழிவு உண்டு. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மனப்போராட்டம் துன்பம் உண்டு. பசையும் பண்பும் இருந்தால்தான் பாசம் உண்டாகும். இல்லையெனில் கஷ்டம் உண்டாகும். பழமரத்தை நாடி பறவை, எறும்பு, ஈ முதலியன தேடி வருவது போல பண்பும் பசையும் இருக்கும் இடத்திற்கு தேடி வருவார்கள். வெறும் பணம் இருந்தால் மட்டும் போதாது. பொழுது போக்கிற்காக ஏதோ ஒரு பொழுது போக்காக கருதி ஆன்மீகத்தில் ஈடுபாடு வைத்துக் கொள்ளக்கூடாது. அப்படி நினைத்தால் அமைதியும் நிம்மதியும் கிடைக்காது. உலகத்தில் நல்ல உள்ளம் கொண்டவர்கள் இல்லை. அதனால் கொலை நோயும் கொள்ளை நோயும் நிறைந்ததாக உலகம் இருக்கும். கேட்டாலும் தப்பு, வாய்திறந்து பேசினாலும் தப்பு, பார்த்தாலும் தப்பு என்ற நிலைமை உண்டாகும். உங்கள் உள்ளத்தாலும் உங்களிடம் உள்ள பணத்தாலுமே நோய் வரும். உள்ளம் பண்பட வேண்டும். உன் உள்ளம் முற்றிலும் பண்பட வேண்டும். ஆயிரத்தெட்டு mandram படித்து வந்தாலும், சுயம்பிற்கு பாலபிடேகம் செய்தாலும், அகண்டத்திற்கு எண்ணெய் ஊற்றினாலும் உன் ஊழ்வினை குறையுமே தவிர முற்றிலும் மறையாது. இவற்றுடன் உன் உள்ளத்தையும் பக்குவப்படுத்திக் கொண்டு வரவேண்டும். நீருபூத்த நெருப்பின் மேல் கை வைக்கும்போது சுடாது. ஆனால் அடியில் உள்ள நெருப்பு கடும். எரிந்து கொண்டிருக்கும் நெருப்பில் கை வைத்தால் உடனே கடும். இன்று உலகமே நெருப்பாக மாறி வருகிறது.
எங்கும் எதிலும் சுடுகிறது. aanmigam ஒன்றுதான் சிறந்த புகலிடம். ஆன்மீகத்தில் ஈடுபடுவதால் உன் ஊழ்வினைகள் குறைந்து கொண்டு வரும். பயிர் வைக்கும் போது கூடவே களைகளும் வளரும். களையை நீக்கிப் பயிரை வளர்ப்பது போல ஆன்மீகத்திற்கு வந்த பிறகும் தீய எண்ணங்கள் வளரும். அவற்றை நீக்கிக் கொண்டு நல்ல எண்ணங்களையே வளர்த்து கொண்டு வரவேண்டும். அவ்வாறு ஆன்மீகத்தில் ஈடுபட்டால் உங்கள் ஊழ்வினை குறையும். துன்பங்களும் குறையும். சென்ற பிறவியில் நீங்கள் செய்த பாவங்கள் என்னிடம் வருவதால் குறைந்து கொண்டு வரும். ஆன்மீகத் துறையில் தான் இந்த உண்மைகளை உணர முடியும். சுற்றிலும் இனவெறி, மதவெறி, பணவெறி என பல வெறிகள் உண்டாகி வருகின்றன. ஆன்மீகத்தைப் பற்றிக் கொண்டு கண்ணுங் கருத்துமாக எச்சரிக்கையுடன் வாழ வேண்டும். ஆன்மீகந்தான் அமைதிக்கு வழிவகுக்கும். ஓமென்ற ஒலி தான் உள்ளத்திற்கு இதமளிக்கும் நட்சத்திரக்குறி. வெளியில் வரும் கண்ணீரை நீ துடைத்துக் கொள்ளலாம், ஆனால் உள்ளத்தில் வரும் கண்ணீரையும் கவலையையும் நான் தான் துடைக்க வேண்டும். ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருப்பதால் தான் பலரால் தப்பிக்க முடிந்திருக்கிறது. உதட்டளவில் உண்மையாக இருக்கக்கூடாது. உள்ளத்தளவில் உண்மையாக இருக்க வேண்டும். அன்பு, தன்னடக்கம், நிதானம் இவைகள் தான் ஆன்மீகத்திற்கு வழிவகுக்கும். கண்ணால் பார்ப்பதை கண் அளவிலும், காதால் கேட்பதை காது அளவிலும், மனத்தினால் நினைப்பதை மனத்தளவிலும் வைத்துக் கொண்டால் எந்தப் பிரச்சனையும் இல்லை. நவராத்திரி விழா என்றால் கூட்டம் வரும். அதனால் நோய் வரும் என்று கூறி வந்தார்கள். எந்த நோயும் வராமல் நான் தடுத்திருக்கிறேன். பெரிய அளவில் கூட்டத்தை கூட்டி கலச வேள்வி பூசை செய்வதால் பூகம்பம், நோய்கள் இங்கே வரவில்லையென்று இப்போது உணர்கிறார்கள். கூட்டத்தை பார்த்து தான் பக்தி வருகிறது. ஆயிரம் பேரில் பத்து பேருக்கு தான் பக்தி இருக்கிறது. தொண்டு, தூய்மை, அன்பு இவைகள் தான் ஆன்மீகத்திற்கு வழிவகுக்கும். மனத்தால் கட்டுப்படுத்து. ஆன்மாவை ஆட ஓடவிடாமல் மனத்தால் கட்டுப்படுத்து. மனதில் எழும் ஆசைகளை ஆன்ம வளர்ச்சிக்கு திருப்ப வேண்டும். அழிவு பாதைக்கு திருப்பக்கூடாது. கை தட்டினால் ஓசை வருவது போல பசிக்காக உழைப்பது போல் உன்னுள் உறங்கிக் கிடக்கும் ஆன்மாவை தட்டி எழுப்ப வேண்டும். தெய்வ பக்திக்கும் ஊக்கத்திற்கும் ஆன்மாவை பயன்படுத்த வேண்டும். அருள்வாக்கு கிடைக்கவில்லையே, அமைதி நிம்மதி கிடைக்கவில்லையே என்று நினைக்கக்கூடாது. சிறு பிள்ளையிடம் தீப்பந்தத்தை கொடுத்தால் என்ன செய்வது என்று தெரியாமல் தன் தலையில் கூட வைத்துக் கொள்ளும். அது போல அறியாமை காரணமாக என்னிடம் எதை கேட்பது என்று தெரியாமலேயே கேட்கிறார்கள. ஒரு சிலர் மட்டும் தான் என்னிடம் பாசமும் பக்தியும் செலுத்துகிறார்கள். பலருக்கு அவை இல்லை. ஏன்? பயிரை காயவைத்து தண்ணீர் பாய்ச்சினால் தான் அதிக தண்ணீரை கிரகிக்கும். உங்கள் ஆன்மாவிலும் பசி இருக்க வேண்டும். என் அன்பிற்கு ஏங்குகிற பசி இருக்க வேண்டும். அத்தகைய பசி இருப்பவனுக்கே என்னிடம் பக்தி இருக்குமாறு செய்வேன். பாசம் வளருமாறு செய்வேன். பக்தி கூட நான் கொடுத்து தான் வர வேண்டும். அதற்கான பசி உன்னிடம் வரவேண்டும். ஒருபடி அரிசியை மொத்த மாசு இரண்டு கைகளால் அள்ள முடியாது. பத்து படிகளை ஒரே தாவில் தாண்ட முடியாது. ஆன்மீகத்திலும் ஒரே அடியாக முன்னேறிவிட முடியாது. படிப்படியாய்த்தான் முன்னேறி வர முடியும். தூய்மையை கடைப்பிடித்து தருமம் தொண்டு என்று படிப படியாக உன் உள்ளம் தூய்மை அடைந்து வந்தால் தான் ஆன்மீகத்தில் முன்னேறி வர முடியும்.
aanmigam த்தில் ஈடுபாடு கொள்ளாவிட்டால் உன்னிடம் உள்ள சக்தி உனக்கே சதி செய்ய மாறிவிடும். உன் உடம்பிற்கு கை, கால், கண், மூக்கு என்பன எப்படி தேவையோ அது போல aanmigam த்திற்கு தொண்டு, தருமம், உண்மை உணர்வு என்பன தேவை. குழந்தை வரம் பெற்ற பிறகு மலடி மலடி என்று பழிக்கிறார்களே என்று தாயான என்னிடம் வருகிறார்கள். நான் மழலைச் செல்வத்திற்கு வரம் தருகிறேன். பிறந்த குழந்தையை பாசத்துடனும் ஆசையுடனும் பாதுகாப்புடனும் வளர்க்கிறார்கள். ஆனாலும் அது அரிவாளை தூக்குகிறது. நல்ல எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். தவறுகளை திருத்திக் கொண்டு வாழ வேண்டும். இனிதவறு செய்யக்கூடாது என்று எண்ணுகிறான். மீண்டும் குரங்கு புத்திக்கே ஆட்படுகிறான். மனிதனுக்கு ஆன்மாவும் உள்ளமும் தேய்கிறது. ஆன்மாவை கட்டுப்படுத்த வேண்டும். நட்சத்திரக்குறி நான்கு பேர் நல்லவனாக மாறலாம். ஆனால் கெட்டவர்கள் நான்கு பேரை மாறுவது மிக கடினம். ஒரு சில உருவத்திற்கு மனிதன் அபிடேக ஆராதனைகள் செய்கிறான். aanmigam த்தில் ஈடுபடுகிறான். ஆடுமாடுகள் எந்த aanmigam த்தில் ஈடுபடுகின்றன? மனிதனுக்கும் அழிவு உண்டு, விலங்கிற்கும் அழிவு உண்டு. அமைதி ஆன்மீகத் துறையில் மட்டும்தான் கிடைக்கும். நட்சத்திரக்குறி கல்லை தேய்த்து அபிடேகம் செய்துவிட்டு தேங்காய் உடைத்துவிட்டால் மட்டும் போதாது. மௌனத்தை கடைபிடிக்க வேண்டும். பசித்தோர்க்கு உணவு கொடு. பசி என்று வருபவனுக்கு உணவு கொடுக்க வேண்டும். எல்லா உறுப்பும் இருந்தும். நட்சத்திரக்குறி கண் தெரியாதவனுக்கு இந்த வழியே போ என்று காட்டுவதை விட அவன் கையை பிடித்து அழைத்துச் செல்ல வேண்டும். ஒரு சிலருக்கு கண் மட்டு தான் தெரியவில்லை. பலருக்கு எல்லா உறுப்புகளும் இருந்தும் பயனில்லை. ஓம் சக்தி.